எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது எட்டவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய உயரங்களை எட்டுவதற்கும் கோடீஸ்வர யோகத்தை அடைவதற்கும் இந்த அற்புதமான தை பௌர்ணமி அதோடு இணையக்கூடிய பூச நட்சத்திர நன்னாள் அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம எந்த மாதிரியான மங்கள பொருட்களை வாங்கி நம்ம வீட்டோட பூஜை அறையில் குறித்த நேரத்தில் வைத்து வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக இந்த பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பிரபஞ்சத்தில் அதிகப்படியான நேர்மறை ஆற்றலானது நிறைந்திருக்கும். அப்படி அந்த நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடானது பன்மடங்கு பலன்களை பெற்றுத் தருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதுலேயும் இந்த இன்பம் பொங்கக்கூடிய தை மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு நல்லவைகளை தேடித்தரக்கூடிய மாதமாக இருக்கக்கூடிய காரணத்தால் இப்படி இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது மற்ற பௌர்ணமிகளை காட்டிலும் அதிசக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. கூடவே இணையக்கூடிய தைப்பூச நன்னாளும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டுக்கு கட்டாயமான பலன்களை பெற்றுத்தரும். சரி, இப்போ இந்த பதிவினுடைய தலைப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த தை பூசமும் தை பௌர்ணமியும் இணையக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம ஒரு சில மங்கள பொருட்களை வாங்கி வைத்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் அதிகப்படியான நன்மைகள் ஏற்படும். சரி, முதல்ல நமக்கு இந்த பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியுது, அதே மாதிரி பூசம் எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியுது அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம்.
நமக்கு பௌர்ணமி திதி தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பிப்ரவரி பதினொன்றாம் தேதி நமக்கு மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்துக்கு திதியானது தொடங்கி பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி இரவு ஏழு முப்பத்தி மூணு வரைக்கும் நமக்கு திதி நீடித்திருக்கு. அதே போல் பூச நட்சத்திரம் நமக்கு தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு நட்சத்திரம் தொடங்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இரவு எட்டு மூணு வரைக்கும் நமக்கு நட்சத்திரமானது நீடித்திருக்கு. அதனால் இந்த மங்கள பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் வாங்குவதற்கு சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் மாலை நேரத்தில் வாங்கி வைத்து வழிபடுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை மாலை நேரத்தில் வாங்கி வைத்து எல்லாமே ஒன்றா செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நாளை தினம் காலை நேரத்திலேயே நீங்கள் பொருட்கள் அனைத்தையுமே வாங்கி பூஜை அறையில் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இப்போ நம்ம இது வரைக்குமே நாள் நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தபடியாக நம்ம எந்த மாதிரியான மங்கள பொருட்களை இந்த குறித்த நேரத்தில் வாங்கணும் அப்படிங்கிறத இப்போ வரிசையாக தெரிஞ்சுக்கலாம். முதல் முக்கியமான மங்கள பொருள், எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி அதில் முக்கியமாக இடம்பெற வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா மஞ்சள் மற்றும் குங்குமம். அப்படி அந்த மஞ்சள் குங்குமத்தை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாங்குவதன் மூலயமா கண்டிப்பாக வீடுகளில் சுபகாரிய தடைகள் அனைத்துமே விலகும். அதே சமயத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். அதனால முதல் விஷயமா மஞ்சள் குங்குமம் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான பொருள், மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக கருதப்படக்கூடிய கல்லுப்பு. கல்லுப்பை பொதுவாக நம்ம வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்கும் பொழுது அதிகப்படியான நன்மைகள் ஏற்படும். சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் வீடுகளில் பெருகும்.
அதுவும் நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் தைப்பூசம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக நமக்கு
அப்படிங்கிறதால நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஈடேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை கடன் பிரச்சனைகள் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த குறித்த நேரத்தில் கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
கல்லுப்பை வைத்து எந்த மாதிரியான பரிகாரத்தை மாலை நேரத்தில் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான தனி விளக்கப்பதிவை நான் கூடிய விரைவில் தரேன். தங்கம் சம்பந்தப்பட்ட தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், தங்கத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், அதிகப்படியான கடன் சுமையானது தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வரக்கூடிய மாலை நேர வழிபாட்டில் எந்த மாதிரி பரிகாரம் செய்யணுங்கிறதுக்கு உண்டான விளக்கமான பதிவை கூடிய விரைவில் தரேன். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் கல்லுப்பை வாங்கி அதை நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத மட்டும் செய்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருள், நம்ம வீடுகளில் என்றென்றைக்குமே தனம் தானியத்திற்கு குறைவிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய நாளன்னைக்கு வீட்டிற்கு தேவைப்படக்கூடிய தானிய வகைகள் ஏதாவது வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது கூடவே நீங்கள் கண்டிப்பாக பச்சரிசி வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பச்சரிசியை கட்டாயமாக வாங்கணும். இது கூட வீட்டிற்கு தேவைப்படக்கூடிய தானிய வகைகள் துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, பச்சை பயிறு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில தானிய வகைகளை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
குறிப்பிட்டு ஏதாவது ஒரு தானிய வகை தான் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க செவ்வாய்க்கிழமை நாள் அப்படிங்கிற காரணத்தால் துவரம் பருப்பு வாங்கி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அடுத்ததாக நான்காவது முக்கியமான பொருள், பணவரவை கொட்டி தரக்கூடிய பச்சை கற்பூரம் ஒரு டப்பா வாங்கி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை வைத்து நிறைய பரிகாரங்கள் அனைத்துமே மேற்கொள்ளலாம். சாதாரணமாகவே நம்ம வீடுகளில் வெள்ளிக்கிழமை நாட்கள்லையோ இல்லை செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையோ முக்கிய விசேஷ தினங்கள்லையோ பச்சை கற்பூர துண்டை ஒன்றே ஒன்று எடுத்து நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தில் அனைத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து வரக்கூடிய நறுமணமானது கண்டிப்பாக அனைத்து விதமான கெட்டவைகளையும் விலக்கி தெய்வ சக்தி நிறைவதற்குண்டான அருளை பெற்றுத்தரக்கூடிய விதத்தில் அமையுது. அதனால பச்சை கற்பூரத்தை கண்டிப்பாக இந்த நேரத்தில் வாங்கி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான பொருள், நமக்கு எல்லா விதமான கெட்டவைகளையும் நீக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு கனி அப்படின்னு சொல்லி பார்த்தா எலுமிச்சை கனி. எலுமிச்சை கனியை நம்ம வீட்டில் கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு வாங்கிட்டு அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் மாலை நேர வழிபாடுகள் அனைத்துமே செய்யக்கூடிய சமயத்தில் வீட்டோட வாசல்ல எலுமிச்சை கனி கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து வாசல்ல எலுமிச்சை கனி கட்டுவதை காட்டிலும் இரண்டு பக்கங்களுமே அறுத்து அதில் குங்குமம் தடவி வைப்பது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும். அப்படி அந்த வழக்கம் இருக்கக்கூடியவர்கள் அதே முறையை பின்பற்றலாம். இல்லை வழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வீட்டோட வாசல்ல எலுமிச்சை கனி கட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். அதை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வாங்கி நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செய்து பௌர்ணமி நிலவிடம் காண்பித்து அதுக்கப்புறமா செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக துஷ்டசக்தியினுடைய தாக்கம் தீரும். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் என்னன்னைக்குமே இந்த எலுமிச்சை கனியாத நிலைவாசல் பகுதியில் இருக்கக்கூடிய காரணத்தால் காக்கும் கவசமாக இருந்து அனைத்து விதமான கெட்டவைகளையும் விலக்கி தரும். அதனால கண்டிப்பாக இந்த எலுமிச்சை கனியை வாங்கி இந்த குறித்த நேரத்தில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக ஆறாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்ல நறுமணமுள்ள மலர்களை வாங்குவது அப்படிங்கிறது செய்யணும். இது கூட வெண்தாமரை கிடைக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நல்ல மனமுள்ள மலர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது சம்பங்கி, மல்லி, முல்லை, ஜாதி மல்லி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில நறுமண மலர்களை வாங்கிட்டு அதை இந்த குறித்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கும் முருகப்பெருமானுடைய படத்திற்கும் அணிவிப்பது அப்படிங்கிறத செய்யணும். வெண்தாமரை கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வெண்தாமரையை நீங்கள் வீடுகளில் சிவபெருமான், பார்வதி தேவி தாயார் இப்படி குடும்பமாக இருக்கக்கூடிய படம், முருகப்பெருமான் அனைவருமே சேர்ந்து இருக்கக்கூடிய படம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அந்த படத்திற்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நிறைவாக ஏழாவது பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை வாங்கிக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இந்த பொருட்களை கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். மாலை நேர வழிபாட்டின் பொழுது நீங்கள் வாங்கக்கூடிய வெல்லத்தை பயன்படுத்தி ஏதாவது ஒரு இனிப்பு வகையோ இல்லை சர்க்கரையை பயன்படுத்தி ஏதாவது ஒரு இனிப்பு வகையோ செய்து வைத்து வணங்குவது அப்படிங்கிறது இன்னுமே விசேஷமான பலன்களை பெற்றுத்தரும். இப்போ நம்ம பார்த்த இந்த ஏழு பொருட்கள் மஞ்சள் குங்குமம், கல்லுப்பு, பச்சரிசி, அது கூட ஒரு சில தானியங்கள், எலுமிச்சை கனி, பச்சை கற்பூரம், நல்ல நறுமணமுள்ள மலர்கள், நிறைவாக வெல்லம் இல்லைனா சர்க்கரை, இப்படி வாங்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே கண்டிப்பாக நம்ம வீட்டோட பூஜை அறையில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். கல்லுப்பு ஒரு கிண்ணத்தில் கொட்டிக்கோங்க. வெல்லம் சர்க்கரை எதுவாக இருந்தாலும் அதையும் கிண்ணத்தில் கொட்டிக்கோங்க. இப்படி இந்த அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு குறித்த நேரத்தில் வரக்கூடிய வழிபாடானது கண்டிப்பான பலன்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது. ஒரு சில அற்புதமான சேர்க்கைகள் அப்படிங்கிறது நமக்கு அரிதாக வரக்கூடிய ஒன்று அப்படிங்கிறதால அந்த அரிதாக வரக்கூடிய நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே போதும், நிச்சயமான பலன்கள் நமக்கு காத்துட்ருக்கு.
இப்போ நம்ம இந்த நாளினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த மாதிரியான மங்கள பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வாங்கி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய மங்கள பொருட்கள் அனைத்தையுமே நம்ம முறையாக பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். நம்ம பூஜையில் வைத்த மங்கள பொருட்களை நம்ம வைத்திருக்கக்கூடிய தானிய பெட்டகங்களில் சேர்ப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வளங்கள் அனைத்தையுமே பெருகக்கூடிய அற்புதமான தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அதோடு இணையக்கூடிய பூச நட்சத்திர நன்னாள் அப்படிங்கிற காரணத்தால் இந்த குறித்த நாளன்னைக்கு குறிப்பிட்ட நேரத்தில் எந்த மாதிரியான மங்கள பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு மேற்கொள்ளணும், இதனால் கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய சேர்க்கை நாள் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வளங்கள் பெருகுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் அனைத்து விதமான வளங்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.